காலை வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். டெல்லி உள்ளே போயிட்டுருக்கோம். குர்கான் புது புது ஹைவே போட்டுக்கிறாங்க. மும்பை டு துவாரகா
जयपुर रोड वाला तो बोर्ड लगा हुआ है, फ्लाईओवर आएगा उससे नीचे लेगा, सीधा तो चला जाएगा ये उधर फरीदाबाद वाले।
புது ரிங் ரோடு போட்டிருக்காங்க. ஹைவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ரோடு. இன்றைக்கி தான் இது உள்ள ஃபஸ்ட் டைம் வரோம். பகல் டைமுன்றதுனால அந்த மெயின் ரோடு வந்து நோ என்ட்ரி, நைட்டில் தான் போவோம். புது ரோடுன்றதுனால பகல்லே பாஸ் ஆகி போயிடுது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக போட்டிருக்காங்கன்னு. புது ரோடு டெல்லிக்குள்ளே போகிறது எவ்வளோ அருமையாக போட்டிருக்காங்க பாருங்கள். சைடுலாம் கிரில் எவ்வளோ நீட்னஸாக இருக்குது பாருங்கள். யாரும் கீழே விழாத மாரி எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ரோடு. புது ரோடு. இன்னும் யாரும் அதிகமாக இன்னும் வண்டி நம்ம வண்டிங்கெல்லாம் பாஸ் ஆகிறதில்ல. இன்னும் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த முறை தான் உள்ளே வந்திருக்கோம். இனிமேல் வர வர பார்த்துக்கலாம். இனிமேல் எல்லா வண்டியும் உள்ளே வரும். பில்டிங்லாம் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. பில்டிங்லாம் பாருங்கள், ஆமாம், எல்லா அப்பார்ட்மெண்ட்டு தான். பயங்கரம் பயங்கரம்.
எட்டு மேல எட்டு வச்சு போடா தம்பி வேகமா, மெட்டு மேல மெட்டு கட்டி பாடு தம்பி ராகமா. ஒன்ன நம்பி வாழு வெற்றி வரும் பாரு, ஒன்ன வெல்ல யாரு மண்ணில் உண்டு கூறு. வாழ்க்கை ஒரு போராட்டம்தான், நீ ஜெயிக்க போற போர் வீரந்தான்.